அதேதான் இப்போ நான் இவ்வளவு சொல்றேன், இது இந்த விஷயத்தை எடுத்துங்க, இது ஒரு பெரிய மாற்றம் வருன்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இது எடுத்துங்கன்னா துன்பம் வரும்னு நினைக்கிறீங்க, உண்மைதானே? ரெண்டாவது, நான் சொன்னது மேல நம்பிக்கை இல்லை, உண்மைதானே?
ம் ம் ம்.
இப்ப நான் சொல்றது மேல உங்களுக்கு நம்பிக்கை வரல. ஆனா இந்த நம்பிக்கை முதல்ல வரணும், ஆசை வரணும். இப்ப எப்படி ஒரு உணவுப் பொருள் மேல ஆசை வந்தது?
ஆசை வரணும். கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஆடை ஒரு ஒரு ஆடை போட்டா அந்த ஆடை சூப்பரா இருக்கு, அதே போல் தேடி பிடிச்சி போய்
நான் கருணையான விஷயம் செய்ய போறேன். ஒரு ஒரு எனர்ஜி ஃப்ளோ எல்லாமே வரணும்.
ஆஹ் நான் தான் சொல்றேன், இப்போ ஒரு அழகா ஒருத்தர் ட்ரெஸ் போட்டுன்னு போறாங்கன்னா அதே ட்ரெஸ் போயிட்டு எத்தனை பேரு எத்தனை கடையில தேடி இருப்பாங்க தெரியுமா ஒருத்தர் பார்த்த ட்ரெஸ்ஸை.
கண்டிப்பா.
இப்ப ஏன் தெரியுமா, அது மேல ஆசை, அந்த அழகு பிடிச்சிச்சு, அது மேல இவனுக்கு ஆசை அதிகமாயிடுச்சு. இவன் போனா அந்த ஞாபகம் ஒருத்தன் வந்துடும், அன்னைக்கு அவனை பார்த்த ஞாபகம் வந்துடும், அதே போல ட்ரெஸ்ஸை தேடுவோம்.
ஆமா.
அது பெண்ணாயினும் அவன் தேடுவோம், ஆணாயினும் அவன் தேடுவோம்.
ஆனா என்ன
இது எப்படி தேடினீங்க? ஒரே ஒரு விஷயம் தான், அழகா இருந்தது, ஒண்ணு பிடிச்சி போச்சு, பிடிச்சதுதான் நான் சொன்னேன்.
புடிச்சு போச்சு.
பிடிச்சிச்சு அப்படின்னா ஒண்ணு அது விடாது, உண்மைதானே?
கண்டிப்பா.
உங்களை எது பிடிக்குதோ அதை பொறுத்தா உங்களை ஒண்ணு விடாம இருக்கும். உன்னை துணி பிடிச்சா அந்த துணி விடாது, நபர் பிடிச்சா நபர் விட மாட்டாங்க, உண்மைதானே? அதே போல அன்புன்ற ஒரு செயலை நீங்க பிடிச்சிங்க, உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப நான் சொல்றேன், இது எனக்கு நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டா இது செம்மையா இருக்கும் போதுப்பா கேட்கும் போது அப்படின்னு நீ ஆசைப்பட்டுட்டேன்னா நான் சொல்றது உங்களுக்கு கட்டாயம் ஈஸியா அந்த அந்த ஸ்பாட்லயே அதை செய்ய முடியும்.
நான் அன்பா இருக்கணும்.
இது உங்க எல்லாருக்குமே சாத்தியம் தான். நான் சொன்ன ஒரு பொருளை பார்த்து ஆசைப்பட முடிஞ்சது, ஒரு உணவகத்தை சமைக்கிறாங்க. இப்ப எல்லாரும் பாருங்க, உணவு வீடியோ தான் அதிகமான லைக்ஸ் கமெண்ட் போகுது.
கண்டிப்பா.
ஏன்னா அதுதான் நம்மளோட வாழ்க்கை மூவ் அவுட் பண்ணுது, அதுலதான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குது நினைச்சுக்கிறீங்க. ஆனா அதனால உங்க உடலுக்கு உபாதம் வரப்போது உங்க எல்லாருக்கும் தெரியும். சாப்பிடுற சமயம் தான் அதோட டேஸ்ட் தான் உங்களோட சந்தோஷம்.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும், உண்மைதானே?
கண்டிப்பா.
அதுல முக்கியமா மாமிச உணவு தான் உங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்குது.
தெரிஞ்சாலும் செய்யாம இருக்கிறதுல்ல.
உங்க எல்லாருக்கும் மாமிச உணவு எப்படி சாப்பிடாங்க, ஆனா ரிசா மாமிச உணவு சாப்பிடாதீங்க, உடலுக்கு கஷ்டம் கொடுக்கும், சூடா இருக்குது, உடம்பு கெடுதல் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா ஒரு உயிர் வலிச்சா அந்த வலியை தாங்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இங்க சொல்றேன், நம்மளோட வலி நீங்கணும், இந்த வருஷம் எல்லாரும் நம்ம வலி நீங்கணும், நம்ம வலி நீங்கணும்னு நினைக்கிறீங்க. இதே போல பிறர் வலியை நீங்க நினைச்சீங்கன்னா சிம்பிள் கான்செப்ட் தான்.
சூப்பரா இருக்காங்க.
பிறர் வலி நீங்கணும்னு நினைச்சா அது பிறர் வலின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனோட வலியை தொலைச்சு நீக்கணும்னு நீக்க முடியாது. ஒரு ஜீவராசியை அடிக்காம இருக்கலாம், நம்ம உணவா கொல்லாம இருக்கலாம், உண்மைதானே?
ஆமா, கண்டிப்பா.
நம்ம அதை ஒரு கட்டி போடாம இருக்கலாம், ஒரு கூண்டுல போட்டு அடைக்காம இருக்கலாம்.
அது சித்திரவதை செய்யாம இருக்கணும்.
இதெல்லாமே நம்ம பண்ண முடியும். இதெல்லாமே ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். இதெல்லாம் நம்மளுக்கு புரியலன்னா நம்ம இன்னும் இந்த வாழ்க்கையை இத்தனை வருஷம் வாழ்ந்து புரோஜனம் இல்லாம வாழ்ந்துருக்கோம்.
உண்மைங்க.
இயற்கை கொடுத்த இந்த ஒரு ஒரு பெரிய குடையான ஒரு தேகத்தை அறிவை நம்ம வீணா இழந்துருக்கிறோம்னு அர்த்தம். இப்ப நீங்க எல்லாம் புரியல புரியல, இப்ப நான் சொல்றது பாருங்க, இப்ப நீங்களும் ஈஸியா புரியுதா? இப்ப இந்த மாதிரியான ஒரு ஜீவராசிக்கு வலிக்கும்னு நமக்கு இப்ப நமக்கு வலிக்குது, ஏன் எனக்கு இந்த வலியெல்லாம் போகணும் நம்ம நினைக்கிறோம். அதே போல வலி போகணும் நம்ம ஜீவராசி நினைக்குது. அதுக்கு வலியை உன்னால போக வைக்க முடியுமா? முடியும். உன் தகுதிக்கு உன் தரத்துக்கு எதை எதை முடியுமோ அதை நீ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
ஒரு விஷயத்த நீ வேலைக்கு வரலாம், எல்லாரும் விலகுவாங்களா நமக்கு தேவையில்லை. உனக்கு எது வேணும், நீங்க யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க வேலைக்கு வேலைக்கு வரும்போது உங்களுக்கு அந்த அறிவு அந்த அனுபவம் வருமா வராதான்? நான் வேலைக்கு அவங்க வர மாட்டாங்க.
கண்டிப்பா வரும்.
அர்த்தங்களை பத்தி யாரும் இங்க சிந்திக்காதீங்க. அவங்களோட சிந்தனையை சரியா நீங்க இருக்கணும்னு சிந்திங்க. தனி ஒரு மனிதன் ஒழுக்கம் இங்க அனைத்துக்குமான ஒழுக்கம்.
உண்மைங்கய்யா.
ஏன்னா இப்ப என்னைக்குமே ஒரு விதை ஒண்ணுதே ஒண்ணுதான் விடும். அந்த விதை விழுந்துச்சுன்னா இந்த விதை என்ன பண்ண போறீங்க? அதே விதை பத்து வருஷம் கழிச்சு பாரு, அதுக்கப்புறம் கோடி விதை அது உற்பத்தி ஆகி போட்டும்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க அன்னைக்கே ஆயிரத்தி எட்டு பேச்சு பேசுறீங்க எல்லாரும். அதே மாதிரி இப்ப எப்படி அந்த விதை வச்ச உடனே என்னங்க சொன்னீங்க, நம்ம எல்லாம் அப்படியே பேசுறோம்.
ம்.
இப்ப இது போட்டா வந்துருமா, இது முளைச்சிருமா, இது நடக்குமா, இவர் கருணையை பத்தி பேசுறீங்க.